அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் மன நிம்மதியோடு சந்தோஷமாக வாழ அல்லாஹு எல்லோருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். வீட்டிலும் கடையிலும் ஓதக்கூடிய சக்தி வாய்ந்த பர்கத் துவா. உண்மையான பர்கத், அமைதி, ரிஸ்க், பாதுகாப்பு சக்தி வாய்ந்த துவா. அல்லாவின் பெயரால் ஆரம்பிப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வீட்டிலும் கடையிலும் ஓதக்கூடிய சக்தி வாய்ந்த பர்கத் துவா. உண்மையான பர்கத், அமைதி, ரிஸ்க், பாதுகாப்பு ஆகியவற்றுக்கான துவா. துவா கேட்கும் முன் சொல்ல வேண்டிய துவாக்கள் அரபியில்: அல்லாஹும்மா சல்லா அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைதா அலா இப்ராஹிமா வாலா ஆலி இப்ராஹிமா இன்னக ஹமீதுன் மஜீத். தமிழ்: அல்லாஹும்மா சல்லி அலா முஹம்மதின் வா அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைதா அலா இப்ராஹிமா வா அலா ஆலி இப்ராஹிமா இன்னக ஹமீதுன் மஜீத். அர்த்தம்: அல்லாஹு நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தாருக்கும் அருளும் ஆசீர்வாதமும் அனுப்புங்கள். நீங்கள் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தாருக்கும் அனுப்பியதைப் போல நிச்சயமாக நீங்கள் புகழ் பெற்றவரும் மகிமையுள்ளவரும் ஆவீர். இந்த துருத் சொல்லி விட்டு துவாவை தொடங்குவது சுன்னத்தாகும். வீட்டிலும் கடையிலும் ஓத வேண்டிய பர்கத் துவா அரபியில்: அல்லாஹும்மா இன்னா அஸ்அலுக மின் ஃபஸ்லிக வ ரஹ்மதிக ஃப இன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்தா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி புயூத்தினா ஃபீஹி அர்ஸாகினா வஃப்தஹ் லனா அப்வாப ரஹ்மதிக வ ஃபஸ்லிக. தமிழ் வாசிப்பு: அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃப இன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ புயூத்தினா வ ஃபீ அர்ஸாகினா வஃப்தஹ் லனா அப்வாப ரஹ்மதிக வ ஃபத்லிக. அர்த்தம்: அல்லாஹு, உங்களது அருள், உங்களது பரிசு, நன்மை ஆகியவற்றை நான் உங்களிடமிருந்து கேட்கிறேன். ஏனெனில் அதனை உங்களை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. அல்லாஹு, எங்கள் வீடுகளிலும் எங்கள் ரிஸ்கிலும் உணவு, வருமானம், கடை, பர்க்கத், நன்மை, வளர்ச்சி அளியுங்கள். உங்களது கருணை மற்றும் அருள் வளம் கதவுகளை எங்களுக்கு திறந்தருள்வாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ்.
ஓதக்கூடிய நேரம், வழி: காலை நேரத்தில் வீடு அல்லது கடையை திறக்கும் முன் மூன்று முறை ஓதவும். மாலை நேரத்தில் மூடுவதற்கு முன் மூன்று முறை ஓதவும். இதை ஓதும் போது மனதில் அல்லாவின் மீது முழு நம்பிக்கை வைத்திருங்கள். ஒவ்வொரு நாளும் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி, அல்லாவின் பெயரில் நான் அல்லாவின் மீது நம்பிக்கை வைக்கிறேன் என்று சொல்லி வீட்டிலிருந்து கடையிலிருந்து புறப்படவும். நம்பிக்கைகள்: வீட்டிலும் கடையிலும் அமைதி, நிம்மதி, வளர்ச்சி ஏற்படும். கடன்கள் குறையும். வருமானம் பர்க்கத்துடன் உயரும். குடும்பத்திலும் தொழிலிலும் முரண்பாடுகள் நீங்கும். அல்லாவின் பாதுகாப்பும் அருளும் தொடரும். ஆமீன். அல்ஹம்துலில்லா. இன்ஷா அல்லாஹ். இந்த துவா எல்லோருக்கும் பகிருங்கள். எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம்.